நல்ல பாம்பு சார பாம்பு கண்டாங்கருவ மண்ணூலி.
நல்ல பாம்பு சார பாம்பு கண்ட கருவ மண்ணூலி. SmackDown W W match கொட்டாய் ஆடுதே.
அச்சோ. ஏய் குரங்கு குட்டி
That is my
ஆடுறாராமா ஆடுறாராமா ஆடுறாராமா.
ஏ அவனை இறக்கி வைக்க எனக்கு தெரியும். இந்த ஒரு ஐம்பது வயசா கிடக்குவாரு. பிச்சைக்காரன் முண்டை. ஐம்பது வயசா செல்லாம போய் எத்தனை வருஷம் ஆச்சு எந்திரிச்சிட்டான் பாரு. மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
மெதுவா தந்தி அடிச்சானே ஏ மச்சானே, இதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
இருக்கும் செடி இறங்கி இருக்கு பிடிச்ச என் மாமா உருகி நல்ல பழம்.
அண்ணே அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுனே.
ஏய் ஏய்
மரியாதை பூரா, மரியாதை பூரு.
மதியாரியா. ஐயோ ஏய் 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 அடிச்ச
பொறுமைசாமி பொறுமைசாமி பொறுமைசாமி, ஐயோ பொறுமை பொறுமை பொறுமை
என்ன பொம்பளை கிட்டத்திலே போகவே விட மாட்டேன்றா?
பொறுமை.
மருதமணி வேணாம்.
இல்ல
ராதா வேணாம்.
இல்ல உனக்கு மட்டுமா பொம்பளை கூட்டு வந்தா?
லட்டி ராஸ்கல், பொம்பளை சொக்கு கேக்குது, பொம்பளை சொக்கு.
இல்ல உனக்கு மட்டும் கூட்டு வந்தா? இல்ல உனக்கு பொம்பளை தோக்கு உனக்கு மட்டும் கேக்குது. நான் என்ன என்ன அதுக்கு நான் என்ன வந்தேன்?
ஐயய்ய
அங்க
பாரு பொம்பளை கிட்டத்திலே போக.
ஐயோ அம்மா
அண்ணே இப்படி கையிலே அடிச்சுக்காதனே, கை வலிக்க.
கையில அடிக்காதீங்க, கையில அடிக்காதீங்க.
அப்புறம் அவன் உன்ட்ட உடனே
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
அங்கிள் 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 ஏன் அங்கிள் அடிக்க வரீங்க?
நோத்தா பொழந்து உருவேன் பொழந்து
நீ போலாந்துரு.
கையாடுறா.
ஏய் அடிச்சுக்காதீங்கப்பா,
பொம்பளை கிட்டத்திலே விட மாட்டேன்.
பொம்பளைக்கு அடிச்சுக்காதீங்க.
ஆஃப்டர் ஒரு இத்து போன கப்ளிங்காக மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை காரில் ஏற்றிட்டு வந்த mkr உனக்கு தெரியலை. அண்ணன் நல்லா இருக்கணும்னு அனுதினமும் பதினெட்டாம் படியான வணங்குறனே, இந்த கீரிமண்டை mkr உனக்கு தெரியலை. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து உனக்காக டிராக்டர் ஒன்று எடுக்கும்போது தீவு கட்டின இந்த mkr உனக்கு தெரியலை.
தெரியல,
அப்போ என்ன தெரியும்?
கப்பலிங்க மட்டும்தான் தெரியுது.
அண்ணன பாச்சியே அப்பத்து கேக்கேனா நான் பார்த்தேன்னா அப்பத்த கேக்கேனா.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அண்ணன பாத்தியா, அண்ணன பாத்தியா, அத்தாத்தியா.
ஏய்
அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுனே.
உருண்ட மலை திரண்ட மலை
உருண்டமலை சரண்டமலை
ஒய்யார கழுகு மலை
ஒய்யார கழுகு மலை
பாசி படந்த மலை என் கண்ணபத்து நாளு நமக்கு படுத்திருந்தோம் பஞ்சு மலை என் கண்ணபத்து நாளு.
பாசி படந்த மலை தன்னத்தினாலே பாசி படந்த மலை தன்னத்தினாலே.
ஏய் ஏய்,
பாக்ஸிங் மேட்ச் ஸ்டார்ட்.
உங்களோட நாடத்தை வச்சா மூஞ்சி மோர போயிரு மாட்டிருக்கு.
நானும் பேசுனது யார்? நீ தானப்பா நானும் பேசுனது யாரு?
மொட்டை மாமா
நானும் என்கிட்ட பேசுனது யாரு? சம்பளத்தை கொடு, நான் போறேன். இவன் கொண்டு வருவான் இருக்க. அவன் அந்த பிள்ளைட்டு போட்டு அவன் தூக்கிட்டு குத்து.
ஆடு மாடி கத்தி தொலை
இந்தாங்க தம்பி,
போட்டோட கத்துறதா?
கண்ணு வேற தெரியுது இல்லையே. இருளப்பசாமி துணை வெள்ளையன் வசந்த் மகள் மகனா மகளா பாலமுருகன் பாலமுருகன் மருமகள் பெரியநாச்சி வாணி இருப்பு மலேசியா. இவர்கள் எங்கள் மூவருக்கும் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எங்கள் மூவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி, வணக்கம்.
ஏ என்னடா கட்டா மலை என்ன கடா கத்துற மயிறு மயிறு கடா. சின்ன கண்ணனூர் சோமாத்தூர் மருதமணி ரசிகர் சார்பாக எனக்கு ஐநூத்தி ஒன்று.
சின்ன கண்ணனூர்
நன்றி நன்றி.
ஏய் ஏய், இதெல்லாம் உங்களுக்கு ஏன் மருதமணி ரசிகர் தருவாங்க? ஆளுக்கு பாதியா கொடுத்தாங்கப்பா. டாடா பாய்.
இது என்ன? ஆ சரி, படிச்சுட்டே இல்லை விடு.
படிக்கலடா.
படிங்க யாராவது ஒருத்தர்.
ஏழசாமி துணை வெள்ளையன் வசந்த் மகள்
வெள்ளையன் வசந்த் மகள்
மகால் மகால் இல்லடா
மகள்ரா
மகளா
மகள் பி பாலமுருகன் மருமகள் பெரியநாச்சி வாணி இருப்பு மலேசியா சார்பாக மூவருக்கும் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தி அந்த குடும்பத்தார்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம்.
கப்ளிங் ஓசா.
சோடா செவனப்பு
சோடா செவனப்பு டொரினா பெப்சி கலர்.
தப்பு. சோடா செவனப்பு நீச்ச தண்ணி புளிச்ச தண்ணி ஆக மொத்தம் கம்மா தண்ணி அப்புச்சி மார்களே ஆடுகளை தண்ணி காட்டுங்க.
சோடா செவனப்பு புளிச்ச தண்ணி.
தூக்கம்
ஏய், என்ன பேசுற மருதமணி?
என்ன என்ன என்ன
என்ன பேசுற? என்ன பண்ண? என்ன உன் வாயில இருந்தாலும் வசனம்னு பேசுற?
என்ன என்ன
வாயை தூக்கி கிழிச்சு போய் கிழிச்சு தூக்கி வாயில வச்சுட்டு போயிருவேன் நானு.
ஏற்கனவே
பையே நானா வேணாம்டா சொன்னேன். ஐயோ காசு ஓட்டு வாங்க வேணாம், ஐயோ ஓஜா கிடைக்குதுன்னு.
மருதமணி மருதமணி அழகு மணி அழகு மணி. இவர் பொறுக்காது.
அவன் என்ன பாட்டு பண்ணேன் தெரியுமா?
என்னண்ணே பாட்டு?
முடிவட்ட முக்காருவா முகத்தோடு.
கட்டபொம்மன் நாடகத்தை நிரூபிச்சியாடா. நான் வேற மாதிரி படவா? தில்லு மேர தேச லவ் திடுக்கு மல்லால் ஆகுறவு மேரி மேரி கிசானவு மெது ஹாலுலு மேரா மேரா கிசா கப்ளிங்கம்.
என்ன பாட்டு?
மேரி மேரி தேர்களவு. I want revenge.
ஏய் ஏய், நல்லி எலும்பு குத்துது, நல்லி எலும்பு குத்துது.
ஏய், இது காக்கடாயா வெதர்ல பருவாடா? இந்த கடை செத்து போச்சு. முளைக்குச்ச கட்டி கொடுத்தாங்க, சங்கு எரி செத்து போச்சு, மயிரை புடுங்குச்சு.
I want revenge.
இங்கே வாடி குடும்பம் உண்டை.
ஏங்க அப்படி கூப்பிடுறீங்க?
அவன் மத்த குச்சி மாதிரி இருக்கேன், அவன்கிட்ட போய் பற்ற வச்சு பார்த்தா அடுப்பை தள்ளி இருக்கேன். ஆனால் என்ன ப்ரோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அப்படியே மூங்கி கம்பள அடிவட்டால் மாதிரி நிற்கிறியே.
ஒண்ணு இல்லனே, ஆட்டுக்கு காய் அடிச்சுட்டாங்க.
அண்ணேன்னு ஒன்க்கு ஒன்க்கு ஒன்க்கு
வராது வராது வராது.
உனக்கு மரியாதை வச்சிருக்கேன்.
என்னங்க
ஏறடி அவ என்னுடைய கிரைண்டர், நான் தான் லோன் போட்டு கட்டுறேன்.
என்னங்க என்னங்க?
உனக்கு வேணும்னா அது பெல்ட்டை நக்கிட்டு போ.
வெறுங்க ரெண்டா வச்சிருக்கீங்க, குழவைய போட்டு ஆட்டாம நம்ம குழவைய போடணும்னு பார்த்தேன்.
லடக்கு பொட்டக்கு லடக்கு பொட்டக்குன்னுக்கிட்டு.
கடுக்கு புட்டுக்கு கடுக்கு புட்டுக்குன்னு சுத்தும்.
என்னைக்கு நீ வெளியே இருக்க போவ?
ஏ அவன் தண்ணி கொண்டு வர்றது கேக்குறியா?
ஓஹோ, கழிவுடவா?
பதட்டத்தில் வேற மாதிரி கேட்டுவிட்டேன். என்னைக்கு நீ வெளியூர் போவ? எடுத்த சபதம் முடிப்போம்னு சாம்பள்ளி பூசுறாரு மயிர். அண்ணே, உன் குழந்தைய ஆளை அப்படியே இருக்க.
ஐயோ பொண்ணு சூப்பரு சூப்பர்.
உன் முதுகுல நான் மிளகாத்தூள் காய போடுவேன்.
நான் கூட்டி கூட்டி அள்ளுவேன்.
அப்படியா? உன் கம்பு கூட்டில் நான் பணியாரம் ஊற்றுவேன்.
நான் கம்பிட்ட குத்தி பிரட்டி போடுவேன்.
நீ குனியும் போது உன் சிமெண்ட் மூட்டையில் முட்டு கொடு.
சிமெண்ட் முறையில முட்டு கொடுக்குறேன். என்னடா நான் ஏதாவது சொல்ற மாதிரி சொல்றா.
சொல்லுங்க
நீ பொத்து விட்டுன்னு சொல்ல சொன்னா சொன்னேன். நான் என்ன செய்வேன்?
நீ என்னும் செய்ய மாட்ட, என்னையும் செய்ய விட மாட்டே.
ராதா பின்னாடி உரசுது வா.
நீ என்னைக்கு செஞ்சிருக்க? நீ என்னைக்கு நான் செஞ்சிருக்க?
ஏ அவன் செய்ய ரெடியா இருக்கா, நீ வேற.
என்னைக்கு செஞ்சிருக்க? ஆமா, செய்ய ரெடியா மயத்த புடுங்குறியா? நீ அவனை நம்புனா அதுக்கு ஏமாந்து போயிடுவ. கோளாறு.
ஐயோ, அப்ப அனைத்தும் பொய்யா?
ஆமா,
ஏ ரொம்ப நடிக்காத முண்டை,
அதுவும் பொய் இதுவும் பொய்யா?
ரொம்ப நடிக்காத. அதே சம்பளம் தானே, ரொம்ப நடிப்பேன். உன்னைய வரப்புல ஓட்டு நான் என்னமாவது பண்ணுவேன்.
வரப்புல ஓட்டு வேகத்துல ஓடுறியா? வரப்புல ஓட்டு ஆளு மிதிச்சு போறதுக்கு பாக்குறியாடா நீ?
அண்ணே உனக்கு தெரியாது என்னை பற்றி.
வாய்க்கால ஓட்டுன்னு சொல்லு. வரப்புல ஓட்டா மறையாது. வாய்க்கா பெரிய வாய்க்காவா இருந்து
என் இனமையாடி
ஐயோ ஐயோ, உங்க அப்படிங்கள என் ஓசை தருணா.
தலைவா.
ரெண்டு பேரும் நேற்று பட்டாணிக்கு அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ தலைவான்றாரு. அம்மா அவர் போய் அயல்நாட்டு அதிபர். ரெண்டும் குச்சிக்காரி பயலுங்க. நீ வாடி மதுரை மயில.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா.
அம்மா அம்மா,
அத்தா அத்தா பொத்த கிளி.
எனக்கு ஒரு மீட்ரு அதில்.
எனக்கு ஒரு காமீட்ரு.
விஜி, இரவு நேரத்தில் இருட்டுக்குள்ளே நான் எங்கெங்கே என்ன செய்வேன்னு தெரியாது.
ஏங்க என்ன பண்ணுவீங்க?
அவ்வளோ கொடூரமாக இருப்பேன். ஏன்னா படங்கள் அதிகம்.
கொடூரமா இருட்டுக்குள்ள அவ என்ன செய்ய போறேன்? தீப்பெட்டி எகன இருக்குன்னு தேடி பார்த்து குச்சி எடுத்து போறது. என்ன பண்ண போற நீ? என்ன
வேலை அதுல பொருத்தி வைக்காம.
உனக்கு நான் என்னைக்குமே ஏசியாக இருப்பேன்.
அப்பா
ஏசியா இருந்தா அதுல சொருகிற பிளாக்கா இருப்பேன். அதுல சொருனாத்த ஏசி குளு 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 குளு.
மொட்டநாக்கு முண்டை பேலாக்கா இருப்பானா? பேலாக்கா இருக்காத பலாக்காயா இரு. ஏ விஜி, ஐயோ
மணி. ஐயோ
ஏ படக்குன்னு ஊறுகாய் பாட்டில் வச்சுட்டானடா.
பின்னாடியே தொட்டு பார்த்து முன்னாடியே
ஐயோ, கிளு கிளுக்கு நாடுதே.
ஆட வீச்சம் எடுத்த வய நீனு உதுத்த சக்காளி மாவை கொடுத்துக்கிட்டே இருக்க.
நல்லா இருக்கு.
ஐயா ஐயா
ஐயோ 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 ஐயோ.
சினையாட்டை கொண்டே விட்டாங்க. ஆனா டேய் இங்கே வாங்க ப்ரோ, நான் ஒன்றுமே செய்யலை, நீங்கள் எல்லாமே செஞ்சிட்டீங்களே.
காசு கொடுக்கறது நீங்க, அனுபவிக்கிறது மருதமணி.
வீடு கேஸ் அவன் தானே உள்ளே போவேன், அவன் புருஷன்ட்ட.
யாரு நான் இதுக்குள்ள வரேன்?
நீ தான் உள்ளே போகிற.
அது அந்த டெம்பிள் தானே நான் எல்லாமே பண்றது.
என்ன தம்பு
யாரு நான் இதுக்குள்ள வரேன்?
ஆமாம், நீ தானே கட்டி பிடிச்சி இது பண்ண பரன்னா.
நான் கட்டி பிடிச்சி வறண்டுவே எல்லாமே பண்ணுவேன். எனக்கு எந்த ப்ராப்ளம் வராது.
எப்படி சொல்றீங்க?
உங்ககிட்ட வருவாங்க.
ஏன்
என்ன இங்க யார் கூப்பிட்டு வந்தது?
You you
கடையில இதுல வீரசோளத்தில் டீ யார் வாங்கி கொடுத்தது?
நான் தான்
நேற்று வடை வாங்கி யார் கொடுத்தது?
நான் தான்
ஐயாயிரம் சம்பளம் யார் கொடுக்கறது?
நான் தான்.
அப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? இந்த பிள்ளை கட்டி பிடிக்க சொன்னது நீ தான் நினைச்சுக்கிருவாங்க.
Medical miracle. It's very very danger டொங்காஸ். I love you Vijay.
I love you அப்படின்னு சொல்லு தம்பியே.
உன்னை அண்டை விட மாட்டேன், உன்னை கொண்டே வருவேன். அவன் கூட நெருங்காத. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா. ஏன்டா நான் பாட்டு பாட நீ பணியாரத்து மாவாட்டே மயிர் மேனே. ஏய் இங்கே வாடி கரமாடு.
என்னங்க?
ஏலே ஓனே இங்கே வாடா. இந்தா கிளம்பிட்டாங்க. எத்தனை பேர் வண்டி காணாமல் தேடுறாங்களோ.
எங்க போறீங்க எல்லாம்?
ஆ
ஒண்ணுக்கு வந்துருச்சா?
ஒன்றுக்கு இல்லை, பூரா உன்னைய நினச்சிட்டேன். போய் வண்டி ஓட்டு செருப்பை கட்டி அடிச்சுக்கிடுவாங்க. இப்படி ஒரு அண்டா முண்டையை பார்த்துட்டோம்.
செருப்பு கட்டி அடிச்சுக்குவாங்க.
நான் விளக்க மாதிரி அடிச்சுக்கிடுவேன். No touch
அப்பா கூப்பிடுறேன்.
ஆஹா.
சொல்ல முடியாதுனே.
பேப்பரை பார்த்தா ஏன் பயப்படுற?
ஆ அன்னைக்கு ஒரு நாள் பூரானா வச்சு கொடுத்துட்டாங்க.
பே பேப்பரை கொடுத்தா வாங்கவே மாட்டேங்கிறானே.
என்ன
பாதனக்குறிச்சி எனது அன்பு மச்சான் சுப்பிரமணியம் அவர்கள் எனக்கு பொன்னாடை பொருத்தி அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் நன்றி என்று வணக்கம்.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பார்க்கிற ஏ ரங்கம்மா, இவ வரையில தான் விழுந்துட்டானே சொல்லம்மா சொல்லம்மா. அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்திசாய் நேரத்துல அன்னமே ஒன்ன எண்ணி
கூட்டம் போறான் போகுதடி கண்ணம்மா, நம்ம குழு குழுன்னு ஆடுனத சொல்லம்மா சொல்லம்மா, நம்ம குழு குழுன்னு ஆடுனத சொல்லம்மா சொல்லம்மா.
ஆ
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி,
அந்திசாய் நேரத்துல அன்னமே ஒன்ன எண்ணி
அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி ஆத்தங்கர போய் வந்தே ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. ஏய்
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
மூக்குலையும் வெள்ளக்கல்லையும் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
முக்குலையும் வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு, வீரசோழன் ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
பனமரத்து நல்லுக்குறிச்சி பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி ஆடையிலே
எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, என்கூட எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
ஏறுனது அன்பாளையம் இறங்குறது மானாச்சல,
இறங்குனது அன்பாலயம் இறங்குனது மானாசால.
ஏறுனது ஏறப்புலானா இறங்குனது சோழ வந்தான் சோழ வந்தான் பக்கத்தில செல்லையா, தை புறப்போடையா சேரு வாக்க சொல்லையா சொல்லையா, தை புறப்போடையா சேது வாக்க சொல்லையா சொல்லையா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மீனாட்சி வீதியில மதுரை மீனா
நான் மூச்சை முட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், நீ முச்சந்தியை பிடிச்சி நக்கிக்கிட்டு இருக்கியோ. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே.
தாலி பொண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா. அண்ணா அண்ணா.
ஏங்க மருதமணி விரட்டுனீங்க?
கூட்டம் என்ன போயிடுவார்,
அப்படியா? உங்களை பார்த்தது எனக்கு காதல் வந்துருச்சு.
நீ வந்தா என்ன வராட்டான்னு
வந்துட்டார் வந்துட்டார், வாங்க வாங்க.
காதல சொல்லு. இப்போ போய் சார்ஜ் ஏற்றிட்டு வாரி.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க எங்கும் வாழணும். நூறு வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும். சோழவனத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணு கொண்டு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் நூறு வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும்.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்ல. ஏய் காதல செய்யறாங்க போய். புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தா தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி உனக்கு சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு.
அண்ணே அண்ணே முத்தம் கொடுக்குறாருண்ணே.
சொத்து வீடு.
உள்ள ஒரு ரூபா அடக்கு.